miraclomart ஒரு பெஸ்ட் e-commerce சைட்னு சொல்லலாங்க. இதில் நிறைய இன்கம் கிடைக்குது நமக்கு. அது இல்லாமல் இதில் பாருங்கள், ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்துடுங்க. வந்துட்டு இந்த மேலே லோகோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே அவைலபிள் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி இங்கே காட்டியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ கூடிய விரைவில் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வரும். இப்போயே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது முக்கியமாக வந்து இதில் ஹார்ட் டீல்ஸ்ன்ற போட்டிருக்க கேட்டகரி பொருட்களை வாங்கினா உங்களுக்கு டெய்லி போனஸ் கிடைக்கும். அதில் லெவல் இன்கம், டேரக்ட் ரெஃபரல் இன்கம்லாம் 10 லெவல் இன்கம்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ மற்ற ப்ராடக்ட்ஸ், மற்ற கேட்டகரி இந்த ஹோம் அண்ட் கிச்சன்ஸ்லாம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டைம் போனஸ் கிடைக்கும். ஓகேவா? இந்த ப்ராடக்ட்ஸோட 100 ரூவா ஒரு 4 பீஸ் கிடைக்கும். 8 ரூபா வந்து நமக்கு ஒன் டைம் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. அந்த ப்ராடக்ட் விலையும் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. நானும் வந்து இந்த கேஸ் லைட் வாங்கினா நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒன் டைம் போனஸாக வந்து 10 ரூபா கிடச்சிது. நமக்கு வந்து இந்த ப்ராடக்ட் நான் வாங்கினேன். ஓகேவா? இதுவும் வந்து வாங்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு 10 ரூபா கிடச்சிருக்கு. நம்ம வாங்குறதுக்கு நமக்கே தராங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குங்க. அதே மாதிரி முக்கியமாக ஹார்ட் டீல்ஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்கினா நமக்கு டெய்லி போனஸ்லாம் கிடைக்குது. ஸோ ஹார்ட் டீல்ஸ் நான் 100 பாட்டில் ஹேர் ஆயில் வாங்கியிருக்கேன். நமக்கு இன்கம் தேவைப்படுது. அதனால் 100 பாட்டில் ஹேர் ஆயிலும் வாங்கிட்டேன் நான். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, 6000 ரூபா கொடுத்து 5 பாட்டில் வாங்கினா நமக்கு 75 ரூபா டெய்லி கிடைக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே இதுவும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டீல்ஸ் கேட்டகரி. ஓகேவா? இது வந்து 10 பாட்டில் வாங்கினா 14,500 ரூவா, நமக்கு 150 ரூபா டெய்லி கிடைக்குது. 300 ரூபா வந்து நம்ம விட்ரா எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் ஹோம் பட்டனை கிளிக் பண்ணால் இங்கே என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இது எல்லாமே கேட்டகரிஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. Okay, home and kitchens, personal care, womens and fashion, men's fashion, jewellery, இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஹார்ட் டீல்ஸ் கேட்டகரியில் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வாங்கினா உங்களுக்கு டெய்லி போனஸ் கிடைக்குது. மற்ற கேட்டகரியில் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கினா உங்களுக்கு ஒன் டைம் போனஸ் கிடைக்குது. சரிங்களா? இங்கே ஹார்ட் டீல்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். இது இப்போதைக்கு ஹேர் ஆயில் மட்டும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சிங்கிள் பாட்டில் வாங்கினா டெய்லி 15 ரூபா. இந்த 5 பாட்டில் வாங்கினா 6000 ரூபா. நமக்கு வந்து டெய்லி 75 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த 10 பாட்டில் ஹேர் ஆயில் வாங்கினா 11,500 ரூவா. இங்கே டெய்லி 150 ரூபா கிடைக்கும். 150 நாளைக்கு கிடைக்கும். 300 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ இதுலேயே கூட நீங்கள் எத்தனை பாட்டில் வேணால் வாங்கிக்கலாம். ஸோ 11,500லேயே நீங்கள் 10 பாட்டில் வாங்கினா எவ்வளோ பேமெண்ட் கட்டணுமோ கட்டிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நான் இதில் தான் 10 பாட்டில் வாங்கினேன். 11,500ல 10 பாட்டில்னா அப்போது இதுலேயே 10 வாங்கினா 100 பாட்டில் 1500 நமக்கு டெய்லி கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து பெஸ்ட்டாக ஒரு கம்பெனியாக இருக்குங்க. ஸோ மற்ற ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போதும் நமக்கு வந்து டெய்லி செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸ் கிடைக்குது. ஓகேவா? இது வந்து life time project, e-com site. இது வரைக்கும் இந்த மாதிரி துறையை ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. பார்க்க மற்ற கம்பெனி சாயில் இருந்தாலுமே இது வந்து no MLM, no network marketing. இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங், டைரக்ட் செல்லிங்கில் வரும். சரிங்களா? இது வந்து அழியாத கம்பெனிங்க, ஸ்டாண்டர்டாக போகக்கூடிய கம்பெனி. எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து இதில் பேமெண்ட்லாம் 40 பேமெண்ட் எடுத்துகிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த பேமெண்ட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் 40 பேமெண்ட் எடுத்துட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி கூட பேமெண்ட் கொடுத்துருக்கேன். 14ஆம் தேதி கொடுத்துருக்கேன், வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து 40 பேமெண்ட்டு. ஃபஸ்ட்டு பேமெண்ட் இதுதான் என்னது. ஓகேவா? செகண்ட் பேமெண்ட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் நம்ம சம்பாதிக்க முடியும். டெய்லி 1 லட்சம் கூட இதில் ஏர்ன் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. சரிங்களா? ஈகாம் தாங்க மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ப்ராஜெக்ட். எல்லா மக்களும் இங்கே பாதுகாப்பாக சம்பாதிக்க முடியும். பயன்படுத்திக்கோங்க. நன்றி.